Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் புத்தாண்டு பலன்கள் தான் பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். பொது பலன்கள் பார்க்கும் பொழுது அன்றைய தினம் பார்க்கும்பொழுது ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கிரகங்கள் பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்கார், மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கன்னியில் கேது, தனுசுல சூரியன் புதன், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இது மாதிரி தான் கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறது. இந்த வகையில் பார்க்கும்பொழுது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு காலம் நல்ல காலமாக மாறப்போகிறது. ஏனென்றால் அந்த ஆண்டிலேயே வருஷ கோள்களான குரு மாறப்போகிறார், ராகு கேது மாறப்போகிறார், சனி பகவான் மாறப்போகிறார். சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இது திருக்கணிதப்படி மாறக்கூடிய அமைப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்த பிறகாக மே மாதம் பதினான்காம் தேதி பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி ஆகிறது, குரு மாறுகிறார். அதற்கடுத்ததாக பதினெட்டு ஐந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது இந்த நான்கு கிரகங்களும் பெயர்ச்சி ஆகின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மூன்று நான்கு மாதங்கள் கஷ்டங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் பிரச்சனைகள் அகன்றுவிடும். அப்போது கிரகங்கள் எல்லாருமே மாறும் பொழுது, பெரும்பாலான கிரகங்கள் மாறும் பொழுது நன்மையே விளையக்கூடிய அம்சமாக இருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ரிஷபத்தில் குரு இருந்துட்டு இருக்கார், வக்ரம் வக்ரம் பெற்று இருந்து கொண்டிருக்கிறார். அவர் வக்ர நிவர்த்தி ஆகி அதுக்கப்புறம் நிலையாக இருந்து அதற்கப்புறம் மிதுன ராசிக்கு பிரவேசமாக போகிறார். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ ரிஷபத்தில் இருக்கும் பொழுது அவர் வந்து மிருகசீரிஷம் நட்சத்திரத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறார், செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது பூமி லாபங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். எல்லாருக்குமே இடம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் இடம் கிடைக்கும், வீடு கட்டுவார்கள், புதுமனை புகுவார்கள், வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார், திருமணமும் நடக்கும், இதெல்லாமே நடக்கும். அப்போது சுபகாரியங்கள் அதிகமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நடக்க இருக்கிறது. இந்த குருவுடைய தன்மை மூலமாக சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் கன்னியில் இருக்கிறார். கேது பகவான் கன்னியில் இருந்து அப்பயும் முடிய போது நல்லா கேட்டுங்க, ஒரு கிரகங்கள் வந்து முடித்து பயிற்சி ஆகும் பொழுது நல்லது செஞ்சுட்டு தான் போவாங்க. அதுதான் உண்மையான விஷயம். அப்போ இதனால் வரைக்கும் கெடுத்துக்கூடிய இந்த கேது நல்ல சுபமான பலனை கொடுப்பார், அந்த இடத்துக்கு உண்டான பலனை கொடுப்பார். அப்போ கன்னி ராசியில் இருக்கும் பொழுது, புதனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது கல்வியில் வளர்ச்சி கொடுப்பார். பெண்கள் வகையில் ஏற்றம் கிடைக்கும். குழந்தைகள் கல்வி முன்னேற்றமாக பாதை செல்லும். குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு இல்லையா, அப்போ பாதுகாப்பு அடுத்த வருடம் முடிஞ்சோடனே, அடுத்த வருடத்தில் ஆரம்பிச்சிட்டோடனே அரசாங்கத்து மூலியமாகவும் தன்னார்வ தொண்டர் மூலியமாகவும் எல்லாமே விரும்பி வருவாங்க. குழந்தைகள் பாதுகாப்பை ரொம்ப உறுதிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை வரப்போகுது. அப்போ கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் கிருமிகள், விஷ ஜந்துக்கள் இது மூலிமா பரவக்கூடிய விஷயங்கள்லாம் கட்டுப்படுத்தப்படும். அதுக்கெல்லாம் மருந்து வந்துடும், கண்டுபிடிச்சிருவாங்க. புதிய வைரஸ் கிருமி வரப்போகிறது, அதுக்கும் மருந்து கண்டுபிடித்து மக்களுக்கு ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும். புயல், வெள்ளம், அதிகமான மழை இதெல்லாமே பொழியக்கூடிய அம்சமாக இருக்குது. அடுத்த வருடம் நல்லாவே இருக்கும், சுபிட்சமாக இருக்கும். இருந்தாலும் மக்களுக்கு அவ்வளோவா பெரிய ஆபத்து வராது. விபத்துகள் அடிக்கடி ஏற்பட்டுக்கொண்டே இருக்கும். அதுவும் இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம், தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் அந்த விபத்துகள் குறைவு ஏற்படும். அது வரைக்கும் தான் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆபத்து விபத்து ரெண்டுமே ஏப்ரலுக்கு மேலே சரிசமமாயிடும். மக்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்திலுமே போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக அதோடும் இருக்க போகிறது. நியாயமான கோரிக்கைகளை வைத்து அவர்கள் அதில் வெற்றி பெறுவார்கள். மக்களுக்கு வெற்றி கிடைக்கும். காவல்துறை, இராணுவம் எல்லாமே பலப்படுத்தப்படும். பெண்களுடைய முன்னேற்றங்கள் அதிகமாக காணப்படுது. பெண்கள் வந்து எல்லாவற்றிலுமே இருக்க போகிறது. அடுத்த நல்லா கேட்டுங்க, அடுத்த வருடம் பெண்கள் காவல்துறையிலே அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு வரப்போகிறது. பணக்காரர்களுடைய குணம் மாறுபடும், கொஞ்சம் மக்களுக்கு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போது ரட்டன் தாத்தா இறந்துட்டார், அவர் எவ்வளோ நன்மை தானம் தர்மம் பண்ணிட்டு போயிருக்காரு. இதெல்லாம் பார்த்து இப்போது அடுத்த வருடக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்களால் பெரிய செல்வந்தர்கள், செல்வந்தர்கள் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இப்போ பணக்காரர்கள், கோடீஸ்வரர் அப்படி சொல்கிறோம், தொழிலதிபர்கள் அப்படிலாம் சொல்கிறோம். அவர்கள் எல்லோருமே மக்களுக்கு தான தர்மம் செய்வார்கள், மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவணும் அப்படின்ற அந்த எண்ணம் வரும். இது இல்லாமல் புதிய கட்சிகள் ஆரம்பிக்கப்படும், அதன் மூலிமா மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். இப்பொழுது அரசியல் வரக்கூடியவர்கள் எல்லாமே ஆராய்ந்து அனுபவித்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வகையில் தான் வருவார்கள். ஏனென்றால் கிரக நிலைகள் அப்படித்தான் இருக்கிறது. அப்போது இனி இப்போ வரக்கூடியவங்க எல்லாமே மக்களுக்கு நன்மை தான் செய்வார்கள். அப்படி எடுத்துக்கலாம் கண்டிப்பாக. இது மாதிரி தான் நடக்க போகுது. புரட்சி ஏற்படும், ஆன்மீகத்திலையும் புரட்சி ஏற்படும், அரசியலும் புரட்சி ஏற்படும். இந்த இரண்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக நடக்கும். இப்போ எல்லாமே எல்லா வகையிலும் நல்லா நடக்க போகுது. உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. இந்நாள் வரைக்கும் கிடைக்காதவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். எல்லோருக்கும் எல்லாமும் அப்படின்ற கொள்கைப்படி மக்களுக்கு எல்லாமே பகிர்ந்தளிக்கப்படும். மேலோர், சிறியோர், ஏழை, பணக்காரர் அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே சமத்துவமாக இருக்கணும், எல்லாருக்கும் ஒத்து வரணும். ஜாதி மத மே பேதமின்றி, இனம் மொழி மாறுபாடின்றி, அந்நிய இனத்தவர்கள் அப்படிலாம் சொல்லாமல் எல்லாரும் ஒரு இனம், எல்லா மக்களுக்கும் ஒரே சிந்தனை தான் இருக்குது, எல்லா மக்களும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. அதனால் எல்லாருக்கும் ஏழைகளுக்கு, பெரும்பாலும் ஏழைகளுக்கு, அவங்க எந்த மதத்தில் சார்ந்தவங்களும் சரி, ஜாதி மதம் இனி இனம் மொழி பேதம் அற்று வறுமை கோட்டு கீழே உள்ளவங்களுக்கு எல்லாமே நல்லது கண்டிப்பாக நடக்க போகுது. அதனால் இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு எல்லா வகையிலும் ஏற்றம் இருக்க போகுது. இந்தியா தலை நிமிர்ந்து இருக்க போகிறது. இந்திய நாடு ஒரு பெரிய பாராட்டை பெறப்போகிறது என்று சொல்லி, வலிமையான நாடாக மாறப்போகிறது என்று சொல்லி, அதற்குரிய அறிகுறி கண்டிப்பாக அடுத்த வருடத்தில் தெரிய இருக்கிறது என்று சொல்லி பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலனை இப்பொழுது பார்க்கலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லா கிரகங்களும் நல்ல ஒரு அமைப்பாக தான் இருந்தது. இந்த குரு பெயர்ச்சி தவிர குரு மட்டும் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தார். ஆனால் அவரும் இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக மாறிவிடுவார். அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆறிலிருந்து குரு ஏழாம் இடத்துக்கு வர போகிறாரு. உங்களுக்கு நாலாம் இடத்துல ராகு மூணுக்கும், மூணுல இருந்த சனி நாலுக்கும் போக போகிறாங்க, மாற போகிறாங்க. சனி ராகுவோட இடத்துக்கு போகிறாரு, ராகு சனியோட இடத்துக்கு போகிறாரு. ஒரு பாவகர் போனால் இன்னொரு பாவகர் வந்துடும், ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, ஆக்க சக்தி எல்லாமே அதிகரிக்க போகுது. துணிஞ்சு போராட போகிறீங்க. அது வந்து உங்களுக்கு வருட ஆரம்பத்திலேயே உங்களுக்கு அமையக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்த்து போராட போகிறீங்க, அதில் வெற்றி பெற போகிறீங்க. பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்க ஒரே குறிக்கோளில் இருக்கக்கூடியவங்க, ஒரே சிந்தனையோடு இருக்கக்கூடியவங்க, ஒரே இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க தான் அவங்க. அதனுடைய பலன் கண்டிப்பாக வெற்றியாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் நிறைய ஏற்றங்கள், மாற்றங்கள் இப்படிலாம் உருவாகும். எந்த வரை ஏற்றங்கள் கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஆணாக இருந்தால் மனைவிக்கும், மனைவி க மனைவியாக இருந்தால் கணவனுக்கும், உத்தியோகத்தில் இருந்தாலும் வியாபாரத்தில் இருந்தாலும் தொழிலும் நல்ல மிகப்பெரிய மாறுதல் ஏற்படும். அது மூலிமா வருமானங்கள் அதிகரிக்கும். ஒருத்தருக்கு ஒரு போட்டி போட்டுன்னு உழைப்பீங்க, அது மூலிமா பலனும் அடைவீங்க. உங்களுடைய மக்கள் செல்வம்னு சொல்கிறாங்க இல்லையா, புத்திர புத்திரிகள், குழந்தைகள், குழந்தை செல்வம். அந்த குழந்தைகள்லாம் நல்ல முன்னேற்றமாக இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க, உங்களுக்கு முன் உதாரணமாக திகழ்வாங்க. அவங்க பேர் சொல்லி தான் உங்களை கூப்பிடுவாங்க. அப்படி வந்த ஒரு நிலைமை வரப்போகுது. அது மாதிரிலாம் நடக்க போகுது. இதனால் வரைக்கும் ஏற்பட்ட இந்த கடன் பிரச்சனைலாம் உங்களுக்கு தீர்ந்துடும். கடன் கிடைக்கிறதுக்கு வழிவகை இல்லாமல் இருக்கும். அதெல்லாமே இப்போது கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். உங்களுக்குன்னு ஒரு சொத்து வந்து சேரப்போகுது. நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சுட்டு இருப்பீங்க, அதெல்லாமே இப்போ விலகிடும். காரிய சித்தி ஏற்படும். அது சாதனையாக இருக்கும், வெற்றியாக இருக்கும், எல்லாமே இருக்கும். தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருப்பீங்க. வாழ்க்கையில் முன்னேற்றம் வரக்கூடிய ஒரு எண்ணமாகவே இருக்க போகுது உங்களுக்கு. நண்பர்கள் நிறைய பேர் வந்து உதவி பண்ண போகிறாங்க. ஒரு குழுவாக இருக்க போகிறீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் தனுசு ராசியில் பிறந்தவங்க ஆண்களிலே ஒரு குழு அமைத்து, அது தொண்டு நிறுவனமாக இருக்கலாம், ட்ரஸ்ட்டாக இருக்கலாம், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதை நீங்கள் கண்டிப்பாக செய்வீர்கள். அந்த மாதிரி ஒரு அமைப்பு வரப்போகுது. அப்போ அது மாதிரி பேசப்படுவீங்க, நல்லா பாராட்டப்படுவீங்க, வெற்றி பெறுவீங்க. இது இல்லாமல் உங்களுக்கு இளைய சகோதரர் மூலிமா ஒரு திடீர் உதவி கிடைக்கும். அது மூலிமா நல்ல முன்னேற்றங்கள் அமையும். சிறு சிறு விபத்துகள் வந்து போகும், அதில் தப்பிச்சு வந்துடுவீங்க, ஒரு பிரச்சனையும் இருக்காது. வெற்றிகள் நிலைநாட்டப்படும். பயணங்கள் தொடர்ந்து இப்படி இருக்கும்.
இருந்தாலும் வீடு, மனை, வாகனம் இது சம்மந்தப்பட்ட வகையில் வாகனம் வந்தால் கொஞ்சம் மாற்றி புதுசாக வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். வீடு வேறு வீடு மாறுவீங்க. அந்த வீட்டுடைய வகையில் பூமி இடம் வாங்கி போட்டிங்கன்னா அந்த வகையில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். அந்நியரோட தலையீடு இருக்கும். அதுக்கு தான் அப்படி சொன்னேன். அப்போ கவனமாக இருந்து அதை தன்னுடையதே ஆக்கிக்கொள்ள வேண்டும். எப்பயுமே ஒன்று கேட்டுங்க, ஒரு இடம் வாங்கி போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு வேலி போட்டு ஃபென்சிங் போட்டு பாதுகாக்கணும். நம்ம இடம் அப்படியே விட்டுறக்கூடாது. அது உங்கள் இடம்தான். அது அப்படியே இருந்தாக்கா ரொம்ப நாட்கள் இருந்தால் யாராவது வந்து அங்கே அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, சரி நீங்கள் வர வரைக்கும் நான் அனுபவிச்சிருந்தேன் பரவாயில்ல இப்போ நான் ஒதுங்கிறேன்னுவாங்க. ஆனால் ஒரு சிலர் ஏமாற்றுவதற்கு என்று என்ன பண்ணுவாங்க, நான் இவ்வளோ நாள் இருந்துட்டேன் எனக்கு காசு கொடுங்க, அப்போ தான் நான் காலி பண்ணி கொடுப்பேன், இல்லைன்னா கேஸ் போடுங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் நடந்திருக்கு வாழ்க்கையில், பார்த்துருக்கோம், அனுபவிச்சிருக்கோம், ஆராய்ச்சி பள்ளியில் பார்த்துருக்கோம், கண்ணால் பார்த்துருக்கோம், காதால் கேட்டிருக்கோம். அப்போது அது மாதிரி எதுவும் அமையக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறதுக்காக நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும், உஷாராக இருக்கணும். இது மாதிரிலாம் பார்த்துக்கணும் இப்போது இனிமேல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்கள் ராசிக்கு அந்த கேது பகவான் சொன்னார் இல்லையா, அவர் ஒம்பதுக்கு வர்றார், பத்துலேருந்து ஒம்பதுக்கு வர்றார். அப்போது ஆன்மீக துறையில் ஈடுபடுவீங்க, ஆன்மீக சுற்றுலா போவீங்க, நிறைய கோயில் குளம் போயிட்டு வருவீங்க, நிறைய விஷயங்கள் கிடைக்கும். புண்ணிய புண்ணியங்கள் ஏற்படுவதற்குண்டான காரியங்களை செய்வீங்க. புண்ணியங்கள் எப்படி ஏற்படும்? தான தர்மம் பண்ணால் ஏற்படும், ஒருத்தருக்கு உதவி செஞ்சால் ஏற்படும், சரியான நேரத்தில் சரியான உதவி பண்ணால் ஏற்படும். இதில் மாதிரிலாம் அதுதான் புண்ணியங்கள் ஏற்படக்கூடிய வகை. அதெல்லாமே செய்வீங்க. பாபங்கள் குறையும், புண்ணியங்கள் ஏற்படும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை நலம் நல்லா இருக்க போகுது. அதை கணவனும் அந்த மனைவியும், மனைவியும் அந்த கணவனும், பங்குதாரர்கள் நல்லா இருக்க போகிறாங்க, கூட்டாளிகள் நல்லா இருக்க போகிறாங்க. அவங்க மூலிமா முயற்சி ஏற்படும். கூட்டு முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நாலு பேரோடு சேர்ந்து செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாக மேல் வெற்றி தான் கிடைக்க போகுது. பலரால் பாராட்டப்பட போகிறீங்க. போட்டி பந்தயம் கலந்து அது மூலிமா வெற்றிகள் கிடைக்கும். நிற்கிறதுக்கு நேரம் இருக்காது, அது மாதிரிலாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரிலாம் ஒரு அமைப்பு உங்களுக்கு வரப்போகுது. ஓடிக்கிட்டே இருக்க போகிறீங்க, உழைச்சிக்கிட்டே இருக்க போகிறீங்க, இது மாதிரிலாம் நடக்க போகுது. பயணங்கள் தொடர்ந்தபடியே இருந்துகிட்டு இருக்கும். நிறைய பயணங்கள் ஏற்படும். அது மூலிமா நிறைய பலன்கள் நல்லபடியாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். உங்கள் ராசிதிபதி குரு பார்த்திங்கன்னா அந்த குருக்கு அம்சமான குரு தட்சிணாமூர்த்தி வழிபட்டு வரலாம். பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூன்றும் சேர்ந்த சக்தியாக விளங்கக்கூடிய அந்த தத்தாத்திரேயர், தத்தாத்திரன் வாங்க, அவங்கள வழி அவரை வழிபட்டு வரலாம். குரு தட்சிணாமூர்த்தி, தத்தாத்திரேயர் இவங்க ரெண்டு பேருமே நீங்கள் வழிபட்டு வணங்கி வழிபட்டு வருது உங்கள் ராசிக்கு உரிய தெய்வமாக சொல்லப்பட்டிருக்கு.
உடனே நல்ல பலன் கிடைக்கும் இவங்களை வணங்கிட்டு வந்தால். ஒரு குருவை தேர்ந்தெடுத்து வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து வழிபட்டு வரலாம். வியாழக்கிழமையில பெரும்பாலும் மௌன விரதம் இருந்து வரலாம். மௌன விரதம் இருந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன். காலையில் ஆறுலேருந்து சாயந்தரம் ஆறு வரைக்கும் இருக்க தான் மௌன விரதம் சொல்லப்படுது. அது முடியாதவங்க காலையில் ஒன்றரை மணி நேரம், சாயந்தரம் ஒன்றரை மணி நேரம் இருக்கலாம், தவறில்லை. இதுக்கும் சாஸ்திரத்தில் இடம் இருக்குது. இந்த ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இருந்தாலே போதும், அதுக்கும் அந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சில வேலை நிமித்தமாக, சில பிரச்சனைகள் சம்மந்தமாக ஒரு முழு நேரமும் இப்போது மௌன விரதம் இருக்க முடியாது. அந்த காலத்தில் இருந்தாங்க, இப்போல்லாம் இருக்க முடியாது. இருப்பவர்கள் இருக்கலாம், முடியாதவர்களுக்கு தான் அந்த உபாயம். இப்படி பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் ஒரு குருவை நீங்கள் தேர்ந்தெடுத்து அவர் வழியில் அவர் உயிரோடு இருந்தானா அவர் சொல்கிற அறிவுரை ஏற்பட்டு அவருடைய ஆலோசனையை கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது இல்லாமல் எல்லா நட்போரோடு நீங்கள் சரிசமமாக பழகணும், மனசில் எதுவும் வச்சுக்காமல் பழகணும். அதுதான் முக்கியமான விஷயம். நாலு பேருக்கு உதவியாக இருக்கணும், அது முக்கியமான விஷயமா சொல்லப்பட்டு. அப்போ தான் உங்களுக்கு அந்த அவங்களும் உதவி பண்ணுவாங்க, மனசில் நினைப்பாங்க. எப்பவுமே நம்ம ஒன்று செஞ்சால் தான் அவங்களும் நம்மளுக்கு ஒன்று செய்வாங்க. இதுதான் மனித இயல்பு. அப்படி தான் வழி வழியாக இப்போ நடந்துட்டு வந்துட்டுருக்கு. ஒரு வீட்டுக்கு வீட்டுக்கு இருந்தாலும் சரி, நாட்டுக்கு ஊருக்கு ஊராக இருந்தாலும் சரி, நாட்டுக்கு நாட்டாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு நாட்டுக்கு ஒரு உதவி பண்ணோம்னா அந்த நாட்டுக்காரங்க நம்மளுக்கு ஒரு உதவி பண்ணுவாங்க. இதுதான் எப்பயுமே வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதை நன்றியை அறிஞ்சு அவங்க உதவி பண்ணுவாங்க. அது மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்பொழுது மன வளர்ச்சி குன்றிய குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சாகணும். தனுசு ராசி பிறந்தவர்கள் மன வளர்ச்சி குன்றிய குழந்தைங்களுக்கு தான தர்மம் பண்ணால் அவ்வளோ விசேஷம், புண்ணியங்கள் கிடைக்கும். அது மாதிரி உங்கள் வீட்டுக்கு அருமையாக இருக்கலாம், தூரமாக இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். அவங்கள தேடி கண்டுபிடிச்சி அவங்க உதவி பண்ணிட்டு வாங்க. அவங்க உதவி உங்கள் உதவி அவங்க ஏற்றுக்க மன மனநிலையில் கூட இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் செய்யணும். அதுதான் முக்கியமான விஷயம். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அறிஞ்சு செய்யணும். அப்போ இன்னும் அந்த புண்ணியங்கள் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய கல்வி வகையில் அவங்களுக்கு தேவையான பொருட்கள், துணிமணிகள், உதவி இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் தான தர்மம் பண்ணிட்டு தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். இது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை கண்டிப்பாக சீர்படும், சிறப்போடு இருக்கும். கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல நிலைமையில் வரப்போகுது. அப்போ உங்களுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். பல விதமான சிந்தனையெல்லாம் விட்டுட்டு ஒரே சிந்தனையாக இருங்க, கண்டிப்பாக முன்னுக்கு வந்துடுவீங்க. இந்த தனுசு ராசியில் பெண் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறை இருந்திருக்கும், எதுவுமே நடக்கலையே, தடைகள் தாமதம் ஏற்படும், அதெல்லாமே இப்போ விடையாயிடும். உங்களுக்கு ஏற்றத்தில் உதவி கிடைக்கும், உத்தியோகம் இல்லாத உத்தியோகம் கிடைக்கும், நிர்வகிக்கக்கூடிய திறமை கிடைச்சி அது மூலிமா பரிசு பாராட்டு கிடைக்கும், போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டு அதில் அது மூலிமா வெற்றி பெறுவீங்க. இதெல்லாமே நல்லா வரும் உங்களுக்கு. குழந்தைங்களோட கல்வி வளர்ச்சி நல்லபடியாக இருக்கும். ஒரே குறிக்கோளை படுவாங்க, அவங்களே தேர்ந்தெடுத்திருப்பாங்க, அவங்க சப்ஜெக்ட் அவங்களே தேர்ந்தெடுத்து படிப்பாங்க. அது மாதிரிலாம் நடக்க போகுது. அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா போராடியே ஜெயிச்சு முன்னுக்கு வந்துடுவாங்க. அடுத்த வருட காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பத்திலே போராட ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பித்து அவங்க விட்ட இடத்த பிடிச்சிருவாங்க அரசியலில். அதே மாதிரி தான் சினிமாக்காரங்க, சினிமாவில் இருக்கவங்களுக்கும் அந்த மீண்டும் ஒரு சொல்கிறோம் இல்லையா, ஒரு படம் கூட பேர் ஒரே படம் வச்சா திருப்பி ஒன்று ரெண்டு மூணு அப்படி பண்ணுவோம், கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி தான் இவங்களும் அதே மாதிரி அந்த ஒரு முயற்சியில் ஈடுபட்டு எந்த இதில் தோற்றாங்களோ அதில் ஜெயிச்சு காட்டுவாங்க. சினிமாவில் அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் சமூக சேவையிலையும் இவங்க நல்லா முன்னுக்கு வந்துடுவாங்க. பெரும்பாலும் ஆன்மீகத்தில் உள்ள சமூக சேவையில் ஈடுபட்டால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. விவசாயிகள்லாம் பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு அதீத வளர்ச்சி ஏற்படும். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டம் நல்லா இருக்கிறனால கூட்டு முயற்சி, இந்த விவசாயிகள் எல்லாமே ஒன்று கூடி ஒரு போராடலாம், ஒன்று கூடி ஒரு பொருட்களை விற்கலாம், வாங்கலாம், இது மாதிரிலாம் குரூப்பாக வந்து செஞ்சாங்கனாக்கா விவசாயிகளும் சங்கம் இருக்குது, எல்லாத்துக்குமே சங்கம் இருக்க மாதிரி விவசாயத்துக்கும் சங்கம் இருக்குது. அவங்க அதில் இணைஞ்சு பணியாற்ற மாட்டுறாங்க. அதுதான் இப்போது உள்ள கேள்விக்குறியாக இருக்குது. அப்போது இந்த தனுசு ராசி பிறந்த விவசாயிகளாக இருந்தால் அவங்க ஒன்றிணைந்து பணியாற்றினால் கண்டிப்பாக வெற்றி தரக்கூடிய காலமாக தான் அமைஞ்சிருக்கு. அவங்க நல்லா முன்னுக்கு வந்துடுவாங்க. அப்போது எல்லாருக்குமே சாதகமான வருடமாக தான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருடம் இருந்திருக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன இந்த இறைப்பரிகாரம் தானம்லாம் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இது இல்லாமல் தனுசு ராசிக்காரருக்கு பார்த்திங்கனாக்கா ஒரு முடியாத விஷயம் ஒன்று இருந்திருக்கும், ரொம்ப நாளாகவே தடைப்பட்டு இருந்திருந்திருக்கும். பெரும்பாலும் கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. இந்த ஏழரை சனி போய் அப்பாடானு இருந்தீங்க, சரி இனிமேல் நடக்கும்னு பார்த்துருப்பீங்க. அதில் முட்டுக்கட்டை போட்ட மாதிரி குரு பயிற்சி வந்து சரியாக அமைஞ்சில்லாமல் இருந்திருக்கும். அதெல்லாமே முடிஞ்சு இப்போது அந்த குரு பயிற்சி நல்ல சாதகமாக சாதகமான நிலைமையில் அமைய போகுது உங்களுக்கு அடுத்த வருடம். அப்போது ஒரு கூடவே இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர், அவர் நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், அவர் மூலியமாக அந்த நீண்ட நாள் பிரச்சனை முடிவுக்கு வரும். இது உண்மையான விஷயம். தனுசு ராசிகளுக்கு இது கண்டிப்பாக ஏற்படும். இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் எல்லா வகையிலுமே ஒரு ஏற்றமான வருடமாக இருக்க போதுன்னு சொல்லி பெரும்பாலும் உங்களுக்கு கனவு கண்டதை மெய்ப்பட வைப்பீர்கள். கனவு கண்டீங்க இல்லையா, அதில் வெற்றி பெறுவீர்கள். மகர ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் நல்லா தான் இருந்தது, ஓரளவுக்கு நல்லா இருந்தது.
இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் கிரக மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு அப்புறம் ஏற்பட போகுது. அது வரைக்கும் அந்த முன்னேற்றங்கள் தொடர்ந்து தான் இருக்கும். அப்போ நீங்கள் முன் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த நல்ல நேரம் இருக்கும்போதே நல்லபடியாக எல்லா விஷயத்தையும் மாற்றிக்கணும். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாற்ற பயிற்சியால் சனி பயிற்சி மட்டும்தான் உங்களுக்கு நல்ல நிலைமைக்கு வரப்போகுது. இதனால் வரைக்கும் இந்த ரெண்டில் இருந்த சனி மூணுக்கு போயிட்டு பாத சனியாக ஏழரை சனியில் கடைசி சனின்னு சொல்லுவாங்க. மூணாம் இடத்துக்கு சனி வர போகிறார். அது ஒன்று மட்டும் உங்களுக்கு நல்லது. அதுவும் ஒரு ராசியாதிபதி ஆகிறார். அவருடைய பயிற்சி மட்டும்தான் உங்களுக்கு நன்மை செய்ய போகுது. மற்றபடி ராகு ரெண்டுலேயும் கேது எட்டுலேயும் வந்துட்டு போகிறாரு. குரு பயிற்சியும் இதனால் வரைக்கும் நல்லா இருந்தது, இப்போ சரியில்லாமல் போக போகுது. இருந்தாலும் சனி பயிற்சியாலேயே உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக சரி செய்யப்படும். சனி பகவான் பார்வை இருந்தாலே போதும், அவருடைய பயிற்சி நல்லா இருந்தாலே போதும், எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. நீதி, நேர்மை, சத்தியம் தவறாதவர் தான் சனி பகவான். உங்கள் ராசி அதிபதி வேறு, அதனால் கண்டிப்பாக நடக்கும், கவலைப்பட வேண்டாம். அதுக்கு தான் முன்னாடியே சொல்லிடுறேன். மற்ற பயிற்சி கிரகங்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். அப்போது சனி பகவான் மூணாம் இடத்துக்கு போனவுடனே உங்கள் ராசிக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். தைரியம், துணிச்சல் எல்லாமே உங்களுக்கு ஏற்பட்டு அது மூலிமா காரிய சாதனை புரிவீங்க, வெற்றி பெறுவீங்க. பயணங்கள் அடிக்கடி தொடர்ந்து அது மூலிமா பலன் கிடைக்கும். இதெல்லாமே நடக்க போகுது. சகோதரத்துவம் நல்லா மேலோங்கும். உண்மையான கூட பிறந்த சகோதர சகோதரி மட்டும் இல்லை, நம்ம சகோதர சகோதரன் நினச்சவங்களும் நம்மளுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. அதெல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. பெரும்பாலும் மகர ராசிக்காரங்களுக்கு ஆன்மீக தொடர்பான விஷயங்கள் எப்பயுமே தொடர்ந்துபடி இருக்கும். அதெல்லாமே இப்போ வலுப்படுத்து ஆன்மீக சிந்தனை மேலோங்கும். நிறைய கோயில் குளம் போயிட்டு வருவீங்க. ஆன்மீக பெரியவருடைய ஆதரவு கிடைக்கும், அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், மகான்கள் தரிசனம் கிடைக்கும், சித்தர்கள் தரிசனம் கிடைக்கும். இதெல்லாமே கிடைக்க போகுது. பெரும்பாலும் சனியோட ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மகான்கள் தரிசனம், சித்தர்கள் தரிசனம் கண்டிப்பாக கிடைக்கும். மகரம், கும்பம், துளாராசியில் உச்சமாக இருந்தால் துளாராசி, இந்த மாதிரி சனியோட நட்சத்திரம் பெற்ற பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரம் உள்ளவங்க இவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். அவங்களுக்கு நல்ல அருமையான ஒரு விஷயமா வாழ்க்கையில் அனுபவங்கள் ஏற்பட்டு அவங்களுக்கு அவங்களே மாற்றிப்பாங்க. அப்படிப்பட்டு தான் அமையும். அப்படிப்பட்ட உங்கள் மகராசிக்காரங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. மற்ற கிரகங்கள் பயிற்சி சரியில்லைனா கூட கவலைப்பட வேண்டாம். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் இங்கே பார்த்து தெரிஞ்சு அடுத்து நடந்துக்கணும். குடும்பத்தில் கொஞ்சம் ஏனோ தானோ இருப்பாங்க, அதை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு போயிட்டு வந்துட்டுருக்கலாம். வரக்கூடிய வரவுகளும் தடைப்படும். ஆயுள் பலம் சந்தேகம் ஏற்படும். ஆயுள் மாமா சொல்கிறோம் இல்லையா, ஆயுள் பயம்னு, நம்மளுக்கு ஏதோ ஆகிடுமோ ஏதோ ஆகிடுமோ இப்படி பயப்படுறோம் இல்லையா, எல்லாமே பயந்தாகணும். ஏன்னா இருக்க போகிறது கொஞ்ச நாள்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போது நம்ம நிறைவேற்ற வாழ்க்கை வாழ போயிடுவோமோ, நம்மளுக்கு வரக்கூடாது வராது போயிடுமோ, கிடைக்காது கிடைக்காதுக்கு முன்னாடியே போயிடுவோமோ அப்படி தான் நினைப்பீங்க. அந்த ஒரு ஆயுள் பயம் உங்களுக்கு வந்து சேரும். ஆனால் அதை பற்றி கவலைப்பட வேணாம். அது உங்களுக்கு பயம் மட்டும்தான் வரும், உண்மையான விஷயம் இது நடக்காது. அப்போ நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ஆயுள் கூடும். அப்போ அதுக்குண்டான பரிகாரங்கள் தானம் பண்ணாலே கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ ஆயுள் கூடுவதற்கு என்னென்ன பரிகாரங்கள் அதெல்லாம் செய்யலாம். ஆடை தானம் பண்ணால் ஆயுள் விருத்தின்னு சொல்கிறாங்க ஜோதிடத்தில். அப்போ ஆடைகள் தானம் பண்ணுங்கள். அது பண்ண முடியாதா உங்களுக்கு? கஷ்டமாக? ரொம்ப கஷ்டம் இல்லை.
குறைந்த செலவு தான் ஏற்படும். அப்போது ஆடை தானம் செய்தால் ஆயுள் கூடும், பால் அபிஷேகம் பண்ணால் ஆயுள் கூடும், இப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். அடிக்கடி கோயில் போயிட்டு வாங்க, தியான மார்க்கமாக இருங்க, சிந்தனையோடு இருங்க, செயல்படுத்துங்க, சிந்தனையை செயல்படுத்துங்க. அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருவுடைய பயிற்சியும் கொஞ்சம் சரியில்லாமல் போகுது. அப்போது கொஞ்சம் புது புது கடன்கள் ஏற்படும். கடன் வாங்கி கடன் கொடுப்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள் வந்து போகும், கேன்சல் ஆகிடும். அதில் கொஞ்சம் வருத்தப்படுவீங்க. தொழில் வியாபாரம்லாம் கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய நிலைமையில் வந்து சேர்ந்துடும். நம்ம எப்படி இந்த தொழில் நடத்த போகிறோம், இந்த வியாபாரத்தை எப்படி பெருக்க போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணங்களே வந்து போக போகுது. அதெல்லாமே கொஞ்சம் காலம்தான், அதுக்கப்புறம் சரியாயிடும். இது மாதிரிலாம் எண்ணங்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மகராசிக்காரங்களுக்கு பெண்கள் வகையில் பார்த்திங்கனாக்கா பெண்ணுக்கு பெண்ணே எதிரின்னுவாங்களே, அந்த மாதிரி வந்து அமைப்பு கொடுக்கும். அப்போது நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். நட்புல உறவுலையோ ஆண்கள் மூலிமா நல்ல உதவிகள் ஏற்பட்டு அவங்க மூலிமா அவங்கள பக்கபலமாக வச்சுக்கிட்டு முன்னேற்ற பாதையில் சென்று வரலாம். குழந்தைங்களாக இருந்தால் கல்வியில் கொஞ்சம் மந்தமாக தான் இருப்பாங்க. கொஞ்சம் ஊக்கமாக படித்தா தான் அதுக்குண்டான தேர்ச்சி கிடைக்கும். விவசாயிகள் பார்த்திங்கனாக்கா மகராசி பிறந்தவங்களுக்கு ஒரே சிந்தனையாக இருப்பாங்க. இவங்க விதைச்சிருப்பாங்க, அறுவடை பண்ணியிருப்பாங்க, இது விற்குமா விற்காதா அப்படி ஒரு சந்தேகம் வந்துடும். அப்படி ஒரு மனநிலையில் தான் இருப்பாங்க. ஆனால் முடிவு ஓரளவுக்கு கணிசமான லாபம் கிடைக்கும். பெருசாக கிடைக்கலனா கூட ஓரளவுக்கு கணிசமான லாபம் கிடைக்கும். அதை பற்றி கவலைப்பட வேணாம். நல்லா அலசி ஆராய்ஞ்சு பார்த்து நீங்கள் அதை பண்ணலாம். வியாபாரம் பண்ணி நீங்கள் வரவு பார்த்துக்கலாம், வர செலவு பார்த்துக்கலாம். அரசியல்வாதிகள் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு சனி பயிற்சியால் நன்மைகள் விளையும், கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்போது நீங்கள் உண்மையாக இருக்கணும். உங்கள் கட்சிக்கு உண்மையாக இருக்கணும், உங்கள் தலைவருக்கு உண்மையாக இருக்கணும், தலைமைக்கு உண்மையாக இருக்கணும், மக்களுக்கு உண்மையாக இருக்கணும். இந்த மூணு விஷயத்தில் உண்மையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அரசியலில் இழந்த செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே கிடைச்சிரும். இதில் தவறுனீங்கன்னா கண்டிப்பாக பழி பாவம் தண்டனை கிடைக்கும். கண்டிப்பாக கொடுத்துருவார் சனி பகவான். நல்லது பண்ணால் மட்டும்தான் அவர் நல்லது செய்வார், கெட்டது பண்ணால் அதுக்குண்டான தண்டனையை கொடுத்துருவார். அதே மாதிரி சினிமா துறையில் உள்ளவங்களுக்கும் இதே குரல் தான். நேர்க்கை உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், சத்தியமாக இருக்கணும். பட வாய்ப்புக்காக பொய் சொல்லி ஏமாற்றக்கூடாது, அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கக்கூடாது, ஒருத்தரை கெடுத்துட்டு நம்ம முன்னுக்கு வந்து நிற்கக்கூடாது, இப்படி தான் இருக்கணும். அப்படிப்பட்ட எண்ணங்களை நீங்கள் தவிச்சிட்டிங்கன்னா அந்த சினிமா துறையிலையும் ஓரளவுக்கு முன்னாடி வந்துடலாம், முன்னேறி ஜெயிச்சிடலாம். அது இல்லாமல் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாமே ஆக்கப்பூர்வமான சிந்தனையோடு செயல்படணும். இது செஞ்சால் லாபம் கிடைக்கும், இது செஞ்சால் நஷ்டம் கிடைக்கும், இல்லை ஓரளவுக்கு லாபம் வந்தால் போதும் அப்படின்ற எண்ணம் போதும் செயல்பட்டிங்கன்னா கண்டிப்பாக ஓரளவுக்குன்ற எண்ணத்தோடு செயல்பட்டிங்கனாலே உங்களுக்கு லாபங்கள் கண்டிப்பாக கூடும்.
இதுதான் உண்மையான விஷயம். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னாக்கா கூட ஒர்க் பண்ணுறவங்க மூலியம் சக ஊழியர்கள் சொல்கிறோம் இல்லையா, அவங்களுடைய ஒத்து போகணும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். இல்லைன்னா அவங்க உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி உங்கள் வேலையை விட்டு தூக்கிறதுக்கோ, இல்லை வேலையில் ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கோ, இல்லை வருமானம் தடை போகிறதுக்கோ ஏதோ ஒரு வழியில் பண்ணுவாங்க. அப்போ அதுக்கு உண்டான உஷாராக இருங்க கொடுக்கணும். இதெல்லாமே வந்து உங்களுக்கு நேரங்காலம் சரியில்லாமல் இருக்கனால தான் சொல்ல வரேன். ஓரளவுக்கு இருக்குது, இருந்தாலும் நீங்கள் உஷாராக இருக்கிறது நல்லது. இது மாதிரி பண்ணிட்டு வாங்க, அப்போ கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு இருக்கணும், அதுதான் உண்மையான விஷயம். அதிகமாக வாக்குவாதம் வச்சுக்கூடாது, யார்டையும் பேச்சு வச்சுக்கூடாது, ஒருத்தரை பற்றி ஒருத்தர் குறை சொல்லக்கூடாது. இது மட்டும் நீங்கள் கடைப்பிடிச்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு புதிய திட்டங்கள் தீட்டி அதில் வெற்றி பெறுறது. அது வந்து நல்ல ஒரு எப்படி சொல்லுவாங்க, லாங் இயர் அப்படி அச்சீவ்மெண்ட் சொல்லுவாங்க, நீண்ட கால திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அந்த திட்டம் வந்து ரொம்ப நாளைக்கு செயல்படுத்துகிற மாதிரி இருக்கணும். அப்படிப்பட்ட திட்டமாக தீட்டலாம். நீங்கள் தீட்டி அதில் வெற்றி பெறலாம். இந்த மாதிரிலாம் பண்ணலாம். நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பறிக்கள்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசியாதிபதி சனி பகவான். சனி பகவானுக்கு எம்பெருமான் சிவனை வழிபடலாம், ஆஞ்சநேயர் வழிபடலாம், விநாயகரை வழிபடலாம், பெருமாளை வழிபடலாம். இப்படிலாம் வழிபட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும். அதில் வந்து தியானத்தில் இருக்கிற சிவ லிங்கன் சிவனை வழிபடலாம், தியானத்தில் இருக்கிற அந்த நரசிம்மரை வழிபடலாம், தியானத்தில் அந்த பக்த ஆஞ்சநேயர் சொல்லுவாங்க. பக்த ஆஞ்சநேயர் வந்து தியானத்தில் இருப்பாராம், ராம் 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 சொல்லிகிட்டே இருப்பாராம். அந்த ராம பக்த ஆஞ்சநேயர் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த ஆஞ்சநேயர் வழிபடலாம். தியானத்தில் இருக்கிற தெய்வங்களை வழிபட்டால் உங்களுக்கு ரொம்ப விசேஷமான நற்பலன் கிடைக்கும். அதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடப்பட ஆன்மீக முன்னேற்றத்து கிடைக்கும். அந்த இறைசக்தி வழிபட வழி உங்களுக்கு மு புதிய வாய்ப்புகள் உருவாகும், நல்ல எண்ணங்கள் மனதில் உருவாகும், அது மூலிமா முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து சேரும். இது மாதிரிலாம் நடக்கும். தான தர்மம்னு பார்க்கும்பொழுது ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு, ரொம்ப பார்க்கறதுக்கே சகிக்க முடியாத அளவுக்கு இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த தான தர்மம் பண்ணணும். ரொம்ப ஏழ்மையில் இருப்பாங்க, ஒன்றுமே இல்லாமல் இருப்பாங்க, துணிமணி கூட கட்டிக்க துணிமணி இல்லாமல் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களும் உதவி தாசம் பண்ணலாம். ரொம்ப நோய்வாய்ப்பட்டு படுத்திருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணலாம். உடல் உழைப்பால் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவங்க அவங்களுக்கு உழைப்பு உதவி பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அப்போல்லாம் அவங்களுக்கு கண்டிப்பாக நன்மை வந்து சேரும். நல்ல விஷயங்கள் மனசில் புலப்படும். எப்போயும் நம்ம தான தர்மம் பண்ணும்போது உங்களுக்கு புண்ணியம் மட்டும் வந்து சேராது, நல்ல சிந்தனையும் வந்து சேரும். ஏன்னா அப்பேற்பட்ட அமைப்பு அந்த தான தர்மம் பண்ணும்போது நம்ம கொடுக்கும்போது அவங்க வாங்கும்போது சந்தோஷப்படுவாங்க. அப்போ நம்ம மன நிறைவு அவங்களுக்கு ஏற்படும், நம்மளுக்கும் ஏற்படும். நம்ம கொடுத்தோம்பா, அவங்க வாங்கிக்கிறோம், ரொம்ப சந்தோஷம். அந்த மன நிறைவு ஏற்படும் போதே உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். மனசு தெளிவு பிறக்கும் போதே அதில் சிந்தனை செயல்படும். அந்த சிந்தனையை செயல்படுத்தினா கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. இதுதான் ஆன்மீகத்துடைய தாரக மந்திரம். இதை புரிஞ்சிட்டா எல்லாருமே ஈஸியாக சம்பாதிச்சு ஜெயிச்சுட்டு வந்துடலாம். அப்பேற்பட்ட அமைப்பு தான் உங்களுக்கு வரப்போகுது. அதை நீங்கள் செயல்படுத்தணும்னு சொல்லியிருக்கேன்.
பெரும்பாலும் மகராசிக்காரர்கள் தியான மார்க்கத்தில் இருக்கிறது நல்லது. நிறைய தியானம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். தியானம்ன்றது கண்ணை மூடி தியானம் பண்ணுறது, ஜெபம்ன்றது ம மணிமாலை வச்சுன்னு உருட்டுறது, அதுவும் பண்ணலாம். தவம், தவம்ன்றது ரொம்ப விசேஷமானது. அதை முனிவர்கள்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்மளால் பண்ண முடியுமா தெரியாது, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்கள். தவம்ன்றது ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது, எதுவுமே அப்படியே உட்காந்தே இருக்கிறது, ரொம்ப நேரம் உட்காந்துருக்கு. தியானன்றது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முடிஞ்சிடும். தவம்ன்றது ரொம்ப நேரம் பண்ணுறது, அதுதான் தவம். அது முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பண்ணலாம். அது மாதிரி செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்க போகுது. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் உங்களுக்கு புது புது அர்த்தங்கள் வாழ்க்கையில் புரிய வைக்கும் வருடமாக இருக்க போகிறது. புரிஞ்சுட்டிங்களா? அதனால் ஈஸியாக எளிமையாக புரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்படுத்தி வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெற போகிறீங்க. நீங்கள் இந்த ஆண்டை கடந்து வந்துடுவீங்க. எல்லா வகையிலுமே எதிர்ப்புகள் இருக்கும், அதெல்லாம் சமாளித்து வந்துடுவீங்க. இந்த செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள், இது மூலிமா தான் அது அந்த செயல்பாடுகள் வந்து சேரும். ஆன்மீக சிந்தனை மேலே ஆகும். அடிக்கடி தியான மார்க்கம் போங்க, இறை வழிபாடு பண்ணுங்கள், குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டுவாங்க. பெரும்பாலும் குலதெய்வத்தை வழிபட்டு வருவது அவ்வளோ விசேஷமாக சொல்லப்படுது. அடிக்கடி சித்தர்கள் தரிசனம், மகான்கள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அவங்கள போய் பார்த்துட்டு வாங்க. ஜீவசமாதி தரிசனம் உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு, அங்கே போய் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. எல்லாமே நல்ல விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அடிக்கடி எண்ணங்களை மாற்றிக்காமல் ஒரே சிந்தனையோடு ஒரே எண்ணமாக இருங்க. அப்போ கண்டிப்பாக மனம் ஒருநிலைப்பட்டு நீங்கள் செய்யக்கூடிய செயலும் வெற்றி பெற்று உங்கள் வாழ்க்கையும் நல்லபடியாக இருக்க போகுது, செயல்படுத்த போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இது மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையிலே அந்த புதிய புதிய அர்த்தங்கள் தெரிபட்டு உங்கள் வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சு அதுபடி நடந்து அந்த வருட பலன் முடியுமா, அந்த கிரகங்கள் மாற்றங்கள் இருந்தால் கூட அந்த கெடுபலங்கள் குறைஞ்சி நற்பலனாக உங்களுக்கு வந்து சேர்ந்து வாழ்க்கை உங்களுக்கு செம்மையாக இருக்க போகுது.